ம்.
போலாம் ஃப்ரெண்ட்ஸ், போலாம். லிஃப்ட் ஏறு.
வீடுகளை கூட எல்லாம் போகிறதான் சரி தான். ஏன்னா என்ன எல்லா பக்கமும் லெஃப்ட் தான் போகிறாங்க.
ஏய், என்னடா ஏர்போர்ட்ல நிக்க?
1 hour later.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்? வந்து குளிக்க போகிறோம். எங்கே போகிறோம்?
குளிக்க குடூருக்கு.
எந்த ஊர்? இங்கே புதூர்லையா?
குடூர்.
புதூரில் ஏதோ குத்தலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, சின்ன குத்தலான்ட்டு போய் பார்க்கலாம். போன டைம் வந்து லெஃப்ட் தான் போனோம். இந்த டைம் சரி வண்டி இருக்குது, வண்டியில் போகலான்ட்டு வண்டியில் போகிறோம். போகலாமா?
மக்களே ஹாய் ஹாய் ஹாய்.
ஐயோ ஐயோ, இவர் தான் டிரைவரு.
வயலுதான் போட்டுருக்கோமா? வண்டி போயிட்டு இருக்கு. வீடு கிடைச்சு போறேன்.
ஆ
பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு குட்டி குஞ்சா உட்கார்ந்துருக்கான்.
ஆமாம், இவர் தான் அந்த குட்டி குஞ்சான்.
ஏய், நான் குட்டி கொஞ்சம்.
இந்தாங்களா?
ம்.
ஓகே.
ஹலோ, அப்ப போயிட்டு இருக்கோம்.
ஆ
வீடு வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு பாருங்க, முன்னாடி போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம்.
இப்போ நேராக போயிட்டு எப்படி போனோம்?
நேரா போனா போதும்.
நேராக போனோம் போமா.
கேஷாபுரம் நேரா போனா போதும்.
ஆ
நல்லா குளிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம். இன்னும் என்னோட நீச்சல் ஏரியானா
இவங்களுக்கெல்லாம் நீச்சல் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. போயிட்டு சொல்லி கொடுக்கலாம் பாரு.
சும்மா ஹைட்டா விளாண்டு நீச்சல் ஏரியா.
சரி, போய் எப்படி நேராக?
இவர் குளம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அந்த ஒரு அரச மரம் தெரியுதா? அந்த அரச மரம் தான். அதுக்கு உள்ளாடி போகணும். ஏன்னா இது உள்ள போகணும்.
ஆ
போயிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வந்தாச்சு.
இதுலையா?
இதுதான் புரூர்.
இதுலையா?
இதுக்குள்ள போகணும். ஸோ போயிட்டு இருக்கோம். 5 7 1 இல்லை 2 இல்லை 5 7 போயிட்டு இருக்கோம்.
நேருட்டா
பேர் விட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் போயிடலாம். உள்ள போனா நீச்சல் பாருங்க.
உன்னைய மட்டும் காசு வருது எங்களை காட்டுப்பா.
சரிதா? சோக்கா போறோம். விசாலா நீச்சல் அடிக்கும்.
ஆ ஓகே.
அங்க போயிடலாம். நல்லா கொஞ்சம் நீச்சல் ஏரியான்னு பார்த்தா நல்லா வண்டி ஓட்டுது. வேணாம், 5 8 வச்சுட்டு சின்ன ரூட்டுக்கெல்லாம் வண்டி ஓட்டுறல. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரேட்டாக போகலாம். வந்தாச்சு,
நம்மளா கிடப்ப நம்மள நேருக்கு இதுலையா?
அவ்வளோதான் போகிறோம். இது நேரம் இப்போ ரோடு மோசமாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. கீழே கொட்டுறாம போகணும்.
உண்மையிலே ரோடு ரொம்ப கொஞ்சம் மாசமாக தான் இருக்கு.
பாருங்க, குண்டி குழியமாக இருக்கு.
ம் ஆல்ரெடி வெளியே போயிட்டு இருக்காங்க.
ஏ குளிக்க போகிறாங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருக்கு. இந்த அண்ணா நல்லா வண்டி, இன்னும் கொஞ்சம் அந்த அண்ணா நல்லா வண்டி ஓட்டுது.
ஏய் நல்லா கருவி ஃபுல்லாக கரு. ஆ
வண்டி கொஞ்சம் நல்லா ஓட்டுது இந்த அண்ணே.
ரைட்டா லெஃப்டா?
இல்லை ஸ்டேட்
ஸ்ட்ரைட்டாக தானா? முன்னாடி இல்லை இல்லை ஆமே வராங்க. இல்லை
அங்கே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஆனால் பின்னா கட்டி வராங்களா?
என்னடா தெரியல முன்னாடி.
கொஞ்சம் அண்டாச்சிந்தா இன்னும் கொஞ்சம் வளைய முடிஞ்சுன்னா வந்துடும்.
கொசுராமா அந்த வந்தாச்சு. நல்லா வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அணி உள்ள ஓடுது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சரிங்களா?
அழகா.
என்ன இது?
மக்களே பார்த்தீங்கன்னா வந்துட்டு முதல்ல ஓட்டானுங்க குளிக்கிறதுக்கு. சரி பார்ப்போம் இன்னைக்கு என்ன அட்டோலி பண்ண போகிறாங்களோ. இல்லை, குளிக்கிறது நல்ல இடமா தான் இருக்குது. நல்லா குதிக்கிறாங்க பாருங்க. இதைத்தான் குத்தி குத்தாலும் சொன்னாங்களா? மக்களே பார்த்தீங்கன்னா இந்த யாரோ டேமோ சொல்கிறாங்க. அது வந்து நல்லா வயல்வெளி பக்கத்தில் நல்லா அமைஞ்சிருக்கு. வந்த உடனே எல்லாத்தையும் கழட்டி போட்டு குளிக்க போயிட்டாங்க. அதெல்லாம் குளிக்கிறதெல்லாம் நம்ம பசங்க தான். நல்லா நீச்சல் அடிக்கிறாங்களே. டைவ் அடிக்க போறியா? ம், பையன் ஒருத்த போ டைவ் அடிக்க போனான். ஓடி வந்தா அரா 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 அரா. அடுத்து இன்னொருத்தன். எனக்கும் குளிக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தேன். அதனால் வேடிக்கை மட்டும் பார்ப்போம் இந்த டைம். நெக்ஸ்ட் டைம் நான் குளிச்சுக்கலாம். என்னமோ போட்டி போடுற மாதிரி லைனாக அடிக்க குளிக்கிறாங்க பாருங்க. பசங்க இப்போ தான் நீச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கானுங்க. ம், இல்லை கவினே, நீ எப்போ தான் நீச்சல் பழகிறியோ? நீ தான் நீச்சல் இப்போ தான் பழகிறியோ? நான் எங்கே அடி? இவன் தான் ரொம்ப நம்மளை டேமேஜ் பண்ணுறான். இந்த கை கட்டுறானா அவன் தான். அரைக்குறை அடிச்சுல அப்படியே அப்படியே நைட்டு தூங்குற மாதிரி படுத்துட்டான். சரி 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 ஓகே. அடி. சரி லைனாக குதிக்கலாம். குதி. போதும். ம், ரெண்டு.
என்ஜாய் பண்ணால் இவனுங்க மாதிரி என்ஜாய் பண்ணணும். ஏதோ பண்ணிய பவரா சட்டியே உனக்கு இடுப்புல நிற்கல, உனக்கு பவரா. இது என்ன சிக்ஸ் பேக்கா? சிக்ஸ் பேக்கா?
கொரில்லா
அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
டைவெல்லாம் அடிக்கிறாங்களே, நின்றுக்கிட்டே ஒரு நீச்சல் அடிச்சான் பார்த்தீங்களா?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஒருத்தன் நீச்சல் தாரமாரா தெரியும்னு சொல்லிட்டு வரான் பார்த்தீங்களா? தாரமாரா தெரியும். இது கொஞ்சமா
இடிக்காது, மண்டி
ஆளை காணும்.
எங்க அடிக்கல?
இவன் தான் நல்லா சொற்க அடிக்கிறான் பார்த்தீங்களா? நீச்சல் அடிக்க ஈஸியாக ஒன்று அடிக்கிறானுங்க. இப்போ ஒருத்தர் டைவ் அடிக்க போகிறான். இது டிஃப்ரெண்டான டைவாக இருக்கே. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையலுக்கு அவ அப்பா நீச்சல் சொல்லி கொடுத்துருக்காரு. யாரு?
இந்த அண்ணன் ஏன் நீச்சல் அடிக்க மாட்டேங்குது? இல்ல ஏன்னா வந்து குடிங்கண்ணே.
ஏய், இப்போதான் சாப்பிட்டு வந்திருக்கேன்.
வாங்க வாங்க. குடிங்க. பாரு, இப்ப குடிக்காங்க. சத்தியம்.
குதிக்கானா பாரு. மக்களே, வேற வேற இடத்துல இருந்து நிறைய பேர் குளிப்பாங்க போல. இங்கெல்லாம் வச்சுக்கிட்டு குதி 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 எப்படி குதிக்காம பாருங்க. இல்லை டான்ஸ் வேறையாடா. ஒருத்தர் பேக் நீச்சல் அடிச்சு போகிறான் பாருங்க. நமக்கு ஃப்ரெண்டு கூட அவ்வளோ வராது. அந்த பசங்க மீன் பிடிக்கிறாங்க அங்கிட்டு. ஆழத்தை காமிக்கிறேன்ட்டு உள்ளே போயிட்டு வந்துருக்காங்க. ஆ தெரியல. என்னன்னா வந்து என்னையே முக்கிரன்ட்டானுங்க. அவ்வளோ அவ்வளோ இருக்கும் போல. இதில் ரேஸ் வேறு ரெண்டுத்துக்கும்.
நான் வராம இருக்கேன், வராம இருக்கேன், நீச்சல் அடிச்சே வராம இருக்கேன். இப்படிக்கான இருக்காங்க, ஆனால் பயங்கர நீச்சல் அடிக்கிறாங்களே, நமக்கு இதில் கூட வராது. ஏய் இங்கே பார்த்தியா அகரு, அவன் அங்கே போயிட்டு அங்கேருந்து வரான், நீங்கள் இருந்து போக முடியா? எது அப்படியா? உனக்கு தெரியாதோ? மக்களே நல்லா என்ஜாய் பண்ணுறானுங்க, நமக்கு தான் இப்போதைக்கு முடியாது. ஏ கவினே, கவினே, பீரோவில் துணி மாட்டிருக்கு பாரு.
நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்?
இது என்னது இது? 4 முழத்துல முளை முக்காமல உள்ள இருக்கு, காமல தான் வெளியே இருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா அங்கே பசங்க மீன்லாம் பிடிக்கிறானுங்க. நமக்கு எந்த மீனும் தெரில, இவங்களுக்கு ஒருவேளை நமக்கு தான் கண்ணு தெரியலையா அங்கே மீன் கிடக்குதா இல்லையான்ட்டு. இந்த ஓட்டையை மட்டும் மனசை கல்லாக்கிட்டு எனக்கு உள்ள பூந்து விளாடலாம். நீச்சல் வேறு தெரியாது பாப்பா, இவங்கள்ட்ட அசிங்கப்படாம தான் ரைட்டு. ஆனால் நீ பீரோவில் துணி மாதிரி தான் எடுத்து விட மாட்டேன்.
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பீரோ மாதிரி தெரியுதா? ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
எடுத்து விடியா நஞ்சிர போகுது.
தம்பி இப்போதான் நீச்சல் பழகுறாப்புல. ஏறு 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 ஏறு.
காலைல புண்ணு இருக்கு, புண்ணு இருக்கு.
காலைல
யாரும் இல்ல.
காலைல ஏன் முன்னு வந்து உனக்கு? ஒருத்தன் நிதானமாக படுத்துருக்கான் பாருங்க.
அம்மா படிச்சிருக்கேன்.
யார் ஓமாவனா? எது ஓமாவனா? உன் பையனா அது?
அவனோட மவன்.
நல்லா குதிக்கிறாங்களே. கண்டுபிடிச்சிருக்க அப்படி? ஆ நீர் கோழியா? மக்களே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப நேரமாக மீன் பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, கிடைச்சதான்னு தெரில. பரவாயில்ல, இது நிறைய பேர் வந்து பிடிச்சி போகிறாங்க, நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு. மக்களே உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, பார்த்தீங்கன்னா சரியான பெரிய மீன் ஒன்று கிடக்கு. ஐயோ கேமராவில் தெரில, ஆனால் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
தலைகீழாக தான் குதிக்க போகிறேன்னு குதிக்காம பாருங்க. பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க நிறைய ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க.
நான்
ம் போப்பா, அதை போய் எடுப்போம்.
இழுக்கும் போது ஜாடுதான். வரும் தன்னால.
சாமி.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களே, பேர் என்னது?
ஆமாண்ணே, Mr Bagavathi. 10 kilo மீன் பிடிச்சிருக்கான்ட்டு. இவ்வளோதான் கிடச்சதோ? என்னதடா நக்குமா?
நக்குமா.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எந்தளவுக்கு கூட்டம் இருக்குன்ட்டு. நிறைய பேர் குளிக்க வர்றாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். இங்கே ஒரு ஆறு, இது ஆறில் சின்னதாக ஒரு டேம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. சரி ஓகே, இனிமேல் நம்ம குளிக்கிறதுக்கு தான் நம்ம ரெகுலர் ஸ்பாட். நான் நல்லா இருக்கேன் பார்க்குறதுக்கு.
வணக்கம்.
என்ன கொழு பார்த்தீங்களா
யாரு இதுல ஒரு 10 ரூபா இருந்துச்சு, அதை
வந்து கூசுதுனே.
மக்களே? அவ்வளோதான் வந்து ஒரு வழியாக குளிச்சு முடிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் குளிச்சிருப்பாங்க.
ஒண்ணு இல்லனே, 1.5 மணி நேரம்.
அவ்வளோ அது 1.5 மணி நேரம்.
ஆமா. குளிச்சாச்சு. எங்க எதுவும் ஆளும் இந்த அண்ணனே முக்கும் வந்தாதான் காணும். இந்த அண்ணன் மேல நான் இருக்குன்னா என்ன எனக்கு இவைக்கு இருக்கும்.
சரி ஏதாவது சொல்கிறாங்க.
இந்த அண்ணன் மேல இங்க சோறு நின்று இருந்தோம்னா எனக்கு இவைக்கு இருக்கும்.
பாருங்க, இதான் அதிகமாக வீரகம்.
அதனால எனக்கு ஒண்ணு காலம்.
சரி ஓகே,
போட்டு குளிக்கிறது.
பேச விடுங்கடா. சரி ஓகே. சரி ஓகே, அவ்வளோதான் மக்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பார்க்கலாமா?
கூமாபட்டி.
அவனுக்கு ஜட்டி டவுஸ் அடிச்சிட்டாங்க, டவுஸ் அடிச்சிட்டாங்க.
டவுசர் வச்சாங்களா? சரி ஓகே, அவன் டவுசர் தேடணும்.
ஜட்டியோட
டவுசருக்கு ஆடு சட்டியோட அடிக்கா. அது அக்காவுக்கு
சரி ஓகே மக்களே.
ஊருக்கு ஜட்டியோட தான் போவான்.
சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
இது கூமாடி ஏறு புரூரு.
ரைட் பாய். ஆ ஆ
ஏங்க ஏங்க புரூருங்க.
சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
அந்த பேப்பர் டவுசர் வந்து எடுத்தானே டெய்லி எல்லாரும் விளாண்டு விளாண்டு எடுப்பானே.
காடை மேடிச்சுக்க யார் போட்டாலும் தெரியல, வந்து கொடுத்துருக்க. அங்க இருக்க எப்படி போராடி கட்டி
இந்த சட்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவனுங்க படுத்துகிற பாட்டு இருக்கே.
மக்களே,
தட்டிக்கு
மகவாடி சேனல் மக்களே,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம் மக்களே.
கமெண்டும் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஒரு வீடியோ கவர் பண்ண மாட்டாங்க. ஆ ரைட்டு.
கூமாப்பட்டி லேண்ட்.